சாத்தானால் செய்ய முடியாத விஷயம் என்ன? சாத்தானால தேவன் செய்யக்கூடிய அத்தனை அற்புதங்களையும் டூப்ளிகேட் பண்ண முடியும். இதுக்கு ஒரு உதாரணம், மோசஸ் ஆடுகளை மேய்ச்சிட்டு மலையில போகும்போது அந்த முள்செடி ஏறுறத பார்ப்பாரு. அப்போ தேவனாகிய கர்த்தர் அவர் கூட பேசும்போது, உன் கையில் இருக்கிறது என்ன, அது கோல், அதை கீழே போடுன்னு சொன்னதோ அது கீழே போட்ட உடனே அது பாம்பா மாறிடும். இந்த அற்புதம் ஒருவேளை மோசஸ் எகிப்துல இருக்கும்போதே பார்வோனுடைய மந்திரவாதிகள் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா, மோசஸ் இந்த இடத்துல என்ன சொல்லியிருப்பார், தேவனே இதை எகிப்துல இருக்கிற மந்திரவாதிகளும் செய்வாங்க அப்படின்னு. அப்போ மோசஸ் அங்க இருந்த பீரியட்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் அங்க நடக்கவே இல்லை. ஆனா இந்த மலையில இந்த அற்புதம் நடக்கிறத மோசஸ் மட்டும் பார்க்கல, சாத்தானும் பார்த்துருக்கான். அதனால தான் மோசஸ் எகிப்துல போய் ஃபாரோன் ராஜாவுக்கு முன்னாடி மீட் பண்ணி தன்னுடைய கோல் அங்க போடுறதுக்கு முன்னாடியே சாத்தானுடைய இன்ஃப்ளூயன்ஸ் பார்வோன் மந்திரவாதிகளுக்கு கிடைச்சதுனால அவங்களும் இதுக்கு ஈக்குவலா போட்டாங்க. மோசஸ் எகிப்துல இருக்கிற தண்ணியை எல்லாத்தையும் ரத்தமா மாத்தினார், அவங்களும் ரத்தமா மாத்தினாங்க. சாத்தான் காப்பி அடிக்க மட்டும்தான் தெரியும், அதுக்கு ஆப்போசிட்டா போய் ஒரு தீய விஷயத்த நல்ல விஷயமா மாத்தக்கூடிய புத்தி அவனுக்கு இல்லை. எப்படி ரத்தமா மாத்தின தண்ணீரை தண்ணீரா மாத்திருக்கலாம் இல்லையா? அப்ப அந்த ஃபார்முலா அவருக்கு தெரியல பாருங்களேன். அப்போ சாத்தானால என்ன செய்ய முடியும்னு சொன்னீங்கன்னா, தேவன் செய்யக்கூடிய எல்லா அற்புதங்களையும் போலியான அற்புதங்களையும் செய்ய முடியும். கண் பார்வை கொடுக்க முடியும், கை கால்களை நல்லா நடக்க வைக்க முடியும், தரிசனங்கள் கூட கொடுக்க முடியும். கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக ஒளியின் வேஷத்துல கூட அவனால வர முடியும். ஆனா சாத்தானால செய்யவே முடியாத ஒரு விஷயம் என்னன்னு தெரியுங்களா? அதுதான் தேவனுடைய வார்த்தை. அவன் எக்காரணம் கொண்டும் தேவனுடைய வார்த்தையை அவனால உருவாக்க முடியாது. தேவனுடைய வார்த்தையை தேவன் மட்டும்தான் உருவாக்குவார். இதுக்கு பேதுரு ஒரு அற்புதமான விஷயத்த சொல்லுவார். எப்படின்னா, மறுரூப மலையில நாங்க இயேசு கிறிஸ்து மறுரூபம் அடைஞ்சதை நாங்க பார்த்தோம். அப்போ எங்களுக்கு மேகத்திலிருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சு, இவரின் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. இந்த மாதிரி ஒரு தரிசனங்களை பார்த்து நாங்க அவர் நம்புறதை விட அதிக நிச்சயமான தீர்க்க தரிசனங்களும் நம்மளுக்கு உண்டு அப்படின்னு பேதுரு அந்த இடத்துல தேவனுடைய வசனத்துக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், தரிசனங்களுக்கோ அல்லது தீர்க்க தரிசனம்னு சொல்லக்கூடிய பொய்யான தீர்க்க தரிசனங்களுக்கோ இந்த மாதிரி சத்தங்களுக்கோ கிடையாது. வேத வசனத்துக்கு மட்டும் நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி பேதுரு அந்த இடத்துல தேவனுடைய வார்த்தையை முக்கியப்படுத்தி பேசுவார். அப்போ இந்த உலகத்துல இருக்கிற எல்லா விதமான விஷயங்களையும் சாத்தானால செய்ய முடியும். அவனால செய்யவே முடியாத ஒரு விஷயம் தேவனுடைய வார்த்தையை உருவாக்குறது. ஆனா தேவனுடைய வார்த்தையை அவன் நிறைய இடத்துல சொல்லுவான், வேதத்துல இப்படி சொல்லியிருக்குதே அப்படின்னு அதெல்லாம் தெளிவா எடுத்து சொல்லுவான். ஆனால் புதுசா ஒரு வார்த்தையை உருவாக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது முடியாது. அது தேவனுடைய ஆவியை பெற்ற அவருடைய பக்தர்கள் அப்போஸ்தலர்களும் அவருடைய தீர்க்கதரிசிகளும் எழுதினதுதான் இந்த வேத புஸ்தகம். அப்ப இதை மிஞ்சி ஏதாவது உங்களுக்கு வருது அப்படின்னா அது சாத்தானுடையது. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, தேவன் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை, வல்லமை மிக்க உயிருள்ள அந்த வார்த்தைகளை தேவன் மட்டும்தான் தர முடியும், சாத்தானால தர முடியாது.